அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா மே மாதத்தின் 11ஆம் தேதி சனிக்கிழமை, இன்று வளர்பிறை சதுர்த்தி இருக்குதுங்க. இந்த நாளில் எந்தவித பூஜையும் வழிபாடும் செய்ய முடியல அப்படின்னாலும் நம்ம கையினுடைய ஒரு விரலில் ஒரு குறிப்பிட்ட நம்பரை எழுதி வச்சோம் அப்படின்னாவே நம்ம நினைத்ததெல்லாம் உடனடியாக நடக்குங்கிறத குறித்து காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். வீடியோவை எப்போ பார்த்தீங்கனாலும் பார்த்த உடனே அந்த விரலில் அந்த நம்பரை வந்து எழுதிடுங்க. அற்புதமான பணவரவு ஏற்படும், நினச்சது நினச்சபடி நடக்கும். சரி, இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை பஞ்சமி வருது இல்லையா? நம்ம வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு தேவையான பணம், பேர், புகழ், அந்தஸ்து எல்லாத்தையுமே அள்ளித்தரக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வளர்பிறை நாட்களை சொல்லலாம். அதுவும் வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி அப்படிங்கிறது தனி சிறப்பு வாய்ந்ததாகவே கருதப்படுது. இந்த வளர்பிறை பஞ்சமி நாளில் எந்த மாதிரியெல்லாம் வாராகி அம்மன் வழிபாடு செய்யணுங்கிறது குறித்து ஏற்கனவே 2 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். அதன்படியெல்லாம் நீங்கள் செஞ்சு வழிபாடு செய்யும்போது அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரே ஒரு கிராம்பை வச்சு நம்முடைய பண வரவை அதிகரிப்பதற்குண்டான ஒரு பரிகாரத்தை தான் சொல்ல போகிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு பரிகாரம், எல்லாராலையும் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த கிராம்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பண வசிய சக்தி கொண்ட ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம். இந்த கிராம்பை நம்ம வாயில் வச்சுக்கிட்டு, அதாவது பல்லினுடைய இடுக்கில் வச்சுட்டு கடிச்சிக்கிட்ட மாதிரி ஒரு மந்திரத்தை சொல்கிறோம் அப்படிங்கும்போதோ, இல்லை நம்ம வேண்டிய வரத்தை கேட்கும் போதோ கண்டிப்பாக வந்து அது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பொருள்னு பார்க்கும்போது இந்த கிராம்பை வந்து சொல்லலாம். சும்மாவே ஏதாவது ஒரு காரிய நிமித்தமாக நம்ம வெளியில் போகிறோம், யாருக்கிட்டையாவது பணம் வசூல் பண்ண போகிறோம், இல்லை பிஸ்னஸ் வந்து பேசி முடிக்க போகிறோம் அப்படிங்கும்போது வாயில் ஒரு கிராம்பு வச்சுக்கிட்டு நீங்கள் போய் பேசும்போது கண்டிப்பாக அந்த மீட்டிங் ஆனது உங்களுக்கு ஒரு சக்ஸஸை கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ கண்டிப்பாக அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம் ஏற்படும். காலையில் கூட ஒரு சகோதரி வந்து கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி தொழிலில் எங்களுக்கு வரவேண்டிய பணம் வரணும், அதுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி நமக்கு தடைப்பட்ட பணம் கிடைப்பதற்கும் வேறு ஏதாவது வகையில் பணவரவு ஏற்படணும் அப்படின்னா இப்போ நான் சொல்கிற இந்த பரிகாரத்தையே செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை நீங்கள் தினந்தோறுமே கூட செய்யலாம். இருந்தாலும் வளர்பிறை பஞ்சமியில் செய்யும்போது இன்னுமே ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இது மாறும், சீக்கிரமாகவே பலன் வந்து கிடைக்கும். இப்போது வளர்பிறை பஞ்சமி நமக்கு ஞாயிற்றுக்கிழமை முழுமையுமே இருக்குது. காலையில் 5:30லேருந்து மறுநாள் காலை 5:28 வரைக்குமே இருக்குது இல்லையா? அப்போ நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யணும்னு நினச்சிங்கன்னா அதிகாலை 4 மணிக்கெல்லாம் எழுந்து பூஜைக்கான ஏற்பாடுகளை பண்ணிடுங்க.
5:18ங்கும் போது பஞ்சமி திதி தொடங்கிருது. அதன் பிறகு நீங்கள் தீபம் ஏற்றி வச்சு 6 மணிக்குள்ளே வழிபாடு செய்யலாம். அதை தவற விட்டவங்க மாலை 6 மணியிலிருந்து இரவு 10 மணிக்குள்ளே வழிபாடு செய்யலாம். இந்த ஞாயிற்றுக்கிழமை எங்களால் வழிபாடே செய்ய முடியாதுமா, நாங்கள் வந்து வெளியில் போயிடுவோம், இல்லை வீட்டுக்கு சொந்தக்காரங்க வந்திருக்காங்க, வீட்டில் அசைவம் செய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் திங்கட்கிழமை காலை 4 மணியிலிருந்து 5:30க்குள்ளே வழிபாடு செஞ்சுருங்க. ஏன்னா 5:30 வரைக்கும் தான் நமக்கு பஞ்சமி திதி வந்து இருக்குது. அதனால் காலையில் 4 மணிலேருந்து 5:30க்குள்ளே வழிபாடு செஞ்சுக்கோங்க. இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை நீங்கள் எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே சொன்ன பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும் செய்யலாம், மாலை 6 மணிக்கு மேலேயும் வந்து செய்யலாம். இருந்தாலும் இரவு 8 to 9 மணிக்கு வாராகி அம்மன் பூஜை செய்கிறீங்க இல்லையா, அந்த நேரத்தில் செய்யும்போது இதனுடைய சக்தி வந்து அபரிவிதமாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை செய்வதற்கு முன்னாடியே நம்ம பூஜைக்கான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணிக்கணும். அதாவது அம்மனுக்கு வந்து அபிஷேகம் செய்யறது, படத்தை தூய்மைப்படுத்தி பொட்டு வைக்கிறது, விளக்கு வச்சு வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் அந்த விளக்கை தூய்மைப்படுத்தி 5 முகத்தையும் ஏற்றி வைக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. அன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால கைப்பிடி கோதுமையை ஒரு தட்டில் பரப்பி வச்சு அதன் மீது ஒரு அகல் விளக்கை ஏற்றி வச்சு கோதுமை தீபமாக ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லுவேன். இப்படி முழு கோதுமை இல்லாதவங்க கோதுமை மாவு இருக்குது இல்லையா, அதை கூட நீங்கள் கொஞ்சம் உப்பு போட்டோ சர்க்கரை போட்டோ நல்லா பிசைஞ்சிட்டு விளக்கு மாதிரி வடிவத்தில் பிடிச்சு அதை நீங்கள் தீபமாக ஏற்றுவதும் நல்ல பலனை கொடுக்கும். மேலும் அன்று நெல்லிக்காய் மற்றும் மாதுளம்பழத்தை நிவேதனமாக வச்சு வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா தேய்பிறை பஞ்சமிலையும் நான் சொல்லியிருந்தேன். எப்போவெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை பஞ்சமி திதி வருதோ அப்போல்லாம் இந்த முறையெல்லாம் நீங்கள் டீஃபால்ட்டாகவே கடைபிடிச்சிட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இந்த மாதிரி பூஜைக்கான ஏற்பாடுகள் பண்ணிக்கிறது, பூஜைக்கு தேவையான மலர்களை கொண்டு அம்மனை அலங்காரம் பண்ணிக்கிறது, அர்ச்சனை செய்வதற்கு தேவையான மஞ்சள் குங்குமம் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறது, இது எல்லாத்தையுமே பண்ணிக்கோங்க. இந்த ரூம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தெய்வீக மனம் கமழும்படி இருக்கணும். நல்ல ஒரு ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாம் மணக்கிற மாதிரி பண்ணிவிட்டு விளக்கை ஏற்றி வச்சுட்டு தான் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யணும். அவசியம் அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஓம் ஸ்ரீம் தனவசங்கரி போற்றின்னு சொல்லி ஒரு மந்திரம் வந்து காலையில் ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். அந்த மந்திரத்தை நீங்கள் மஞ்சளாலையும் குங்குமத்தாலையும் அர்ச்சனை செய்வீங்க இல்லையா, அந்த சமயத்தில் வந்துட்டு சொல்லுங்கள். அந்த மஞ்சள் குங்குமத்தை நீங்கள் தனியாக இட்டு வச்சுட்டு தொழில் செய்யும் இடத்துக்கு கொண்டு போயிட்டு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதன் மூலமாக நல்ல ஒரு வியாபாரம் வந்து பெருகும். வீட்டில் வச்சுக்கிட்டு தினமும் நெத்தியில் இட்டுட்டு வந்தாலும் நம்ம செய்யக்கூடிய எல்லா காரியங்கள்லையும் வந்து நமக்கு வெற்றி கிடைக்கும். இது மாதிரியெல்லாம் பண்ணிவிட்டு நிறைவாக, அதாவது பூஜையெல்லாம் இப்போ கற்பூரம் காட்டினதோடு சரி காட்டிட்டு நான் பூஜையை வந்து முடிச்சுக்குவேன் அப்படின்னு இருப்பீங்க இல்லையா, அந்த சமயத்தில் ஒரே ஒரு கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க.
ஒரு கிராம்பை நல்ல மொட்டோடு இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கணும். ஏன்னா முழு கிராம்பு தான் நம்ம வந்து பயன்படுத்தணும். அதனால் நீங்கள் அது மாதிரி இருக்கிற ஒரு கிராம்பை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ வாராகி அம்மனுக்குன்னு நீங்கள் தீபம் ஏற்றி வச்சுருப்பீங்க இல்லையா, அது வந்து 5 முகம் கொண்ட அகல் விளக்காக இருந்தாலும் சரி, இல்லை தனித்தனி அகல் விளக்காக இருந்தாலும் சரி, ஏதோ ஒன்று பஞ்சமிக்குன்னு நீங்கள் ஏற்றக்கூடிய தீபம் வந்து ஏற்றி வச்சுருப்பீங்க, சரிங்களா? இப்போ வந்து அந்த கிராம்பை நீங்கள் உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கையால் மூடிட்டு பண வரவு அதிகரிக்கணும், தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படணும், வரவேண்டிய பணம் எந்த தடையும் இல்லாமல் கைக்கு வந்து சேரணும், அல்ல அல்ல குறையாத பண வரவு ஏற்படணும், வற்றாத பண வரவு ஏற்படணும் அப்படின்னு சொல்லி மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அந்த கையில் கிராம்பை வச்சுக்கிட்டே வந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ண கையோட இந்த கிராம்பு இருக்குது இல்லையா, இதனுடைய காம்பு பகுதியை நீங்கள் பிடிச்சிக்கிட்டு அந்த மொட்டு பகுதியை அப்படியே அந்த வாராகி அம்மனுக்கு ஏற்றி வச்ச விளக்கு இருக்குது பாருங்கள், அந்த விளக்கில் வந்து அப்படியே காட்டுங்க. காட்டும்போது அது கொஞ்சம் கொஞ்சமாக வெடிக்கும், கூடவே வந்து எரியவும் தொடங்கும். இப்படி எப்போ ஆகுதோ அந்த சமயத்திலேயே உங்களுக்கான அந்த பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்க தொடங்குது அப்படின்னு அர்த்தம். பணவரவு அதிகரிக்க போகுது அப்படின்னு வந்து அர்த்தம். முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு எரிப்பதற்கு முயற்சி பண்ணுங்க. ரொம்ப கை கிட்ட வந்துச்சு அப்படிங்கும்போது கை சுடாத மாதிரி கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து அதைய எரிங்க. மீதியை வந்து நீங்கள் அந்த எண்ணெய்க்குள்ளேயே வந்து போட்டுருங்க. இந்த கிராம்பு தனியாக இருக்கும்போது ஒரு விதமான நறுமணத்தை எழுப்பும். அதே போல் இந்த மாதிரி நெருப்பில், அதாவது விளக்குல இந்த மாதிரியெல்லாம் காட்டும்போது அதனுடைய நறுமணம் அப்படிங்கிறது வேற ஒரு மாதிரி இருக்கும். அதாவது தெய்வீக மனம் கமழும் விதமாக வந்து இருக்கும். இந்த மனம் தான் நமக்கு வந்து தேவைப்படுது. இது பூஜை அறையில் மட்டும் பரவுச்சு அப்படின்னாவே போதும், அங்கே இருக்கிற எல்லா சக்தியும் நம்ம எல்லா வீட்டில் இருக்கிற எல்லா அறைக்கும் சென்று பண தடைகளை நீக்கும், எதிர்மறை ஆற்றலை விளக்கும். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணிடுங்க. மிச்சத்தை வந்து எண்ணெயில் போட்டுருங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த விளக்கெல்லாம் குளிரும் சமயத்தில் நீங்கள் பூவை வச்சு அதை விளக்கு குளிர வச்சுட்டு இந்த கிராம்பை தூக்கி கால்படாத இடத்துல போட்டுருங்க. இதை இந்த வளர்பிறை பஞ்சமின்ட்டு மட்டும் கிடையாது, உங்களுக்கு தினமும் தீபம் ஏற்றும் பழக்கம் இருந்தாலும் ஒரே ஒரு கிராம்பை இது போல் வந்துட்டு நீங்கள் விளக்குல காட்டி பணவரவு அதிகரிக்கணும்னு வேண்டிக்கிட்டே எரிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா செவ்வாய் மற்றும் வெள்ளி இந்த 2 கிழமையிலையாவது இது மாதிரி பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து நிறைய பெண்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். இப்போ நாங்கள் விடுமுறைக்காக அம்மாவுடைய வீட்டில் இருக்கிறோம், அங்கிருந்து வளர்பிறை பஞ்சமி வழிபாடு செய்யலான்னு இருக்கிறோம், நாங்கள் வந்து இது மாதிரி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. பண்ணலாம், எந்த தவறும் கிடையாது. ஏன்னா வேண்டுதல் வந்து உங்களது தானே, அதனால் நீங்கள் அங்கிருந்தும் கூட இந்த கிராம்பை வந்து இப்படி காட்டலாம். இருந்தாலும் ஊருக்கு வந்த பிறகு ஒரு முறையாவது நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வாழக்கூடிய வீட்டில் இது மாதிரி கிராம்பை வந்து காட்டுங்க. நல்ல ஒரு பணவரவு ஏற்படுறத கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. இன்னும் வளர்பிறை பஞ்சமி குறித்து நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும். அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து சொல்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.